என் அன்பிக்க நீங்கள் அனைத்து ஊடவியலாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து கோடீஸ்வரன் இந்த படம் வந்து மீன்மாளர் ப்ரொடக்ஷனில் இரண்டாவது படம் என்னை கூப்பிட்டு இப்படி ஒரு படம் வந்து செய்யணும்னு சொன்னாங்க சரி வந்து என்ன இது அவங்க மீன்மவர் ப்ரொடக்ஷனில் இருக்கிற வார படங்களில் வந்து சிறுவர்களை மையப்படுத்தி சிறுவர்களுக்குள்ள இருக்கிற இருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வந்து வர வேண்டும் என்ற என்ன அவங்க உருவாக்குற படங்களில் நான் இரண்டாவதான படம் கூட்டாளியில் இணைந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி இந்த படம் வந்து நாங்கள் வலமையான நான் செய்கிற மாதிரி சென்சர் பண்ணப்பட்டு திரைப்பட கூட்டு தான் பதிவு செய்யப்பட்டு தான் இதை வெளியிட்டிருக்கிறோம் வெளியிட போகிறோம் எதுவரை நாலாம் தேதி விஜயா திரையரங்கில் நாங்கள் திரையிறோம் மூன்று காட்சிகள் திரையிடுறதுக்காக உத்தேசித்திருக்கிறோம் அதற்கான டிக்கெட்களும் எமது மாநகர சபையில் வரிக்கு வரி செலுத்தப்பட்டு தயாராக இருக்கின்றது இது இந்த சந்திப்பு என்ன சொன்னால் உண்மையாக இப்போ இப்போதான் எல்லாரும் இங்கே மட்டக்களப்புல சினிமா செஞ்சு கொண்டு வாரோம் பெரிய அளவு பெரிய அளவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் செஞ்சு வைத்து வாரோம் இந்த செய்தியை வந்து உலகத்துக்கு அதாவது நம்மட ஊர் மக்களுக்கு கொண்டு செ செல்லணும் என்றால் கட்டாயம் மீடியா இந்த மீடியாவோட தான் அனைத்தும் போய் சேர வேண்டும் இந்த படம் உண்மையில் வந்து நீங்க ஒரு மணித்தியால் அந்த படத்தை வந்து இருந்து பார்த்து சிரிச்சிட்டு மனமகிழ்ந்து போகக்கூடிய ஒரு படமா செஞ்சிருக்கிறோம் இதில் நடிச்சலாம் சிறுவர்களும் இந்த பெரிய அகலர் கொஞ்சம் பேர் மூத்த கலைஞர்கள் ரவதாசன் நீ தர்சனா அப்படி கொஞ்சம் பேர் நடிச்சிருக்காங்க மற்ற முழுதும் பெரிய சின்ன கத்தனை நடிச்சிட்டிருக்காங்க வேலை செஞ்ச அனுபவம் பெரிய ஒரு அனுபவம் என்று சிறுவர்கள்லாம் தெரியும் வீட்டில் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லி அந்த நாப்பத்தி ஒன்பது பேர்களை வச்சுட்டு படம் எடுக்கிற எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க ஆஹ் திறம்பட திறமையான கலைஞர்கள் அதாவது சிறு வேளாண்மை வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க வீடு வந்து சேரும்ன்றதை நிரூபிச்சிருக்கிறாங்க இந்த பிள்ளைகள் இவங்க நடிப்பாக இருக்கட்டும் இவங்கள கலை ஆர்வமாக இருக்கட்டும் அனைத்தும் வந்து கச்சிதமாக இருக்கு டைமுக்கோ இந்த டைமுக்கு வாங்கண்டா ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்தினாலும் சரியா வந்துடுவாங்க அதே மாதிரி இதுதான் சீன் இப்படித்தான் இருக்கணும் என்று சொன்னால் இல்லை நான் குறிப்பிட்டு சொல்லல நான் இந்த இப்படி இருக்கா அவ்வளவு தலை நான் நிறைய பேர் அறிமுகப்படுத்திருக்கிறேன் அந்த இவங்களுக்குள்ள இப்படி இருக்கான்றது ஆச்சரியப்படக்கூடிய வச்ச இந்த படம் அதே போல இந்த படங்கள்ல இது அடுத்த பரிமாணம் என்று சொல்லலாம் இந்த டெக்னிக்கல் விஷயத்திலயும் கொஞ்சம் மற்ற விஷயத்திலையும் செஞ்சிருக்கிறோம் இதுல வந்து என்ன இந்த தம்பி ரெண்டு பேர் வந்து ஒன்று சங்கரியன் இசையமைச்சிருக்கிறார் அவர் இன்றைக்கு வாரண்ட கொஞ்சம் சிறு வேலையால் அவர் வரல அவர் வந்து இந்த படத்தை வந்து உயிரோட்டி இருக்கிறார் அந்த இசை மூலமாக அடுத்தது இதை அழகா படம் பிடித்து எடிட் பண்ணி விஎஃப்எக்ஸ் வேலை எல்லாம் வந்தது தம்பி புஷ்பகாந்த் அவர் முன்னைக்கு ஒரு வேலை திடீரென்று நாங்கள் இந்த ப்ரெஸ் மீட் வச்சு அப்படியே அவர் வந்து கொள்ளல நீங்கள் நீங்க படத்தை பார்த்தா தெரியும் எப்படி இருக்குண்டு நிச்சயமாக முதலா சோக்கு மீடியா எல்லாரும் வரணும் வந்து பார்க்கணும் உங்களோட கருத்தை கட்டாயமா எழுத வேணும் இன்றைக்கு ட்ரெய்லர் ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அதையும் நீங்க பார்த்துட்டு அந்த ட்ரெய்லரையும் நீங்கள் ஒரு உங்களோட சேனல்களை ஷேர் பண்ணி அதை கொஞ்சம் மக்களுக்கு சென்றடைஞ்சு கட்டாயமாக அந்த சினிமா வளரணும் என்னென்று சொன்னால் மற்ற நிறைய இயக்குனர் இருக்காங்க ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு குறைவு காரணம் என்னென்னு சொன்னால் ஒரு காசு ப்ரொடியூசர் வந்து இதை உழைச்சிட்டு வர காசு என்ன போற காசை எடுக்கிறன்றது இங்கே குறைவு ஏண்டா நாங்கள் ஒவ்வொரு ஒரு டெக்னிக்கல் வேலை செய்கிறதுக்கும் அங்கே கேமராவுக்கும் மற்ற எடி இதுக்கெல்லாம் ஒரு செலவு ஒன்று செலவாகும் அதே போல் வெளியிடுறதும் வந்து அப்படி அதே செலவு ஒன்று தியேட்டரில் இருக்க தியேட்டருக்கு ஒரே செலவு கொடுக்கணும் அதே மாதிரி கன்வெர்ட் பண்றது ஒரு வேற அதுக்கு ஒரே கொடுக்கணும் இப்படி நிறைய செலவு இருக்கு இப்போ நாங்க பொதுவாக வகைக்காட்டு சபையில் ஒன்று சென்சர் பண்ணுறதுக்கும் காசி சகலத்துக்கும் செலவு ஒரு துகப்பணம் போகும் அந்த துகைப்பணம் திரும்பவங்களுக்கு வந்தா தான் அந்த ப்ரொடியூசர் இன்னொரு டிரெக்டரா பிடிப்பார் வாங்க நீங்க வாங்க தம்பி இந்த படம் அப்போ நம்மட கலையும் வளர்ந்து போவும் நிறைய இயக்குனர்களும் இங்கே வரலாம் அதனால இந்த படம் நிச்சயமாக இந்த படம் மட்டும் இல்லை யார் படம் மட்டக்களப்ப எடுத்தாலும் இந்த ஊடக நண்பர்களும் மக்களும் சென்று பாருங்க என்ன இந்திய படத்துக்கு நம்ம முண்டி கொண்டு இவ்வளோ இதெல்லாம் பார்க்க எவ்வளோ நிக்கிறீங்க லைன் போறீங்க இதுக்கு சின்ன அதே காசு அதை விட கொஞ்சம் குறையத்தான் காசு டிக்கெட் எடுத்துட்டு போய் பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்ல நல்லா இல்லையா இது நல்லா இல்லை என்று சொல்லி வந்தால் தான் அந்த ஊக்கம் அந்த எடுக்கிற தயாரிப்பாளர்களுக்கும் இன்னும் செய்யணும் என்ற ஆசை வரும் அதே மாதிரி இயக்குநர்களுக்கும் அப்படி வரும் ஆகவே உண்மையில் இன்றைக்கு நிறைய மீடியா வந்திருக்கீங்க அகமகிழ்ந்த சந்தோஷம் இப்படி வார குறைவு அரிதி எல்லாரும் வந்திருக்கிறீங்க இதை இந்த படம் வெற்றி ஆகிறதுக்கு எங்க எல்லாரையும் தவிர இந்த மீடியா தான் முன்னிக்க வேண்டும் என்று தார்மடம் கேட்டுக்கொள்கிறேன் நிச்சயமாக இது நம்ம ஊர் நம்ம ஊர் கலை நம்ம ஊர் கலை உலகெங்கும் எங்கும் சாத்த வேண்டும் கட்டாயமாக செய்து எங்களுக்கு இப்போ இந்த இதில் வந்து ஆரம்பமுடன் இந்த மட்டி நியூஸ் தான் வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க அந்த எங்கள் படத்துக்கு மீடியா ஸ்பான்சர் அவங்க தான் நான் ஏன் சொன்னால் நாளைக்கு இதுல இருந்து ஒரு ஆக்கள் வரணும் எனக்கு ஏற்கனவே இன்னொரு மீடியா என்கிட்ட கேட்டுத்தாங்க எந்த பேரும் ஸ்பான்சர் வரணும் எப்போ வரணும்னு அதே போல் எல்லாரும் வரணும் எல்லாரும் வந்து இந்த படத்துல ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஆக்கள் வந்து ஸ்பான்சர் செய்யணும் நிச்சயம் அந்த படத்தை வந்து வெற்றியடை செய்கிறது எங்களோட உழைப்பை தாண்டி உங்களுக்கு உங்களெலாம் இருக்குது மீடியாவிலாம் இருக்கு ஏன்னு சொன்னா ஒரு கலைஞன் ஒரு கதையை வச்சுட்டு அதை எப்படி படமாக்குற அதை கற்பனையில கொண்டு படமாக்கிற திரையரங்களை கொண்டு வராண்டா அதை வெளியாகிறது இப்ப சில வர முதல் நீங்க பார்த்துப்பீங்க சில படங்கள் இங்கே இங்க வந்து முதல் ஆரம்பத்தில் எல்லாம் முதல் எடுத்த படம் நிறைய மக்கள் வந்து டிக்கெட்டே இல்லாமல் போனேன் அதுக்கு பிறகு வந்த உடங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சா நான் இப்போ கடைசியா போடியார் வந்து நல்ல படம் நல்லா கொஞ்சம் வெற்றி நான் செஞ்சதை சொல்கிறேன் பொடியாரில் வந்து கொஞ்சம் காசு அவங்களுக்கு ப்ரொடியூசருக்கு நட்டம் இல்லை என்று நான் எனக்கு எனக்கு தெரியாது அது ஊற்றிய உருவமானது அதே போல் நிச்சயமாக நான் சொல்கிறேன் இந்த மீன்ம ப்ரொடக்ஷன்ல நான் அவங்கள பணியாற்றுறதை சொல்கிறேன் இந்த படம் வெற்றி அடைஞ்சா அடுத்த படம் அவங்க தயாரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க என்பது எனக்கு தெரியும் என்றாபகர் ஸ்தாபகர் மதிப்புக்குரிய பேராசிரியர் பாரதி சொன்னாங்க என்கிட்ட அதனால்